முன்னாள் அமைச்சர் பொன்முடிக்கு எதிரான வழக்கு தொடர்பாக காவல்துறைக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சுரேஷ். வணக்கம் சுரேஷ், இந்த உத்தரவு தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். சைவ வைணவ சமயங்கள் மற்றும் பெண்கள் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் கருத்து தெரிவித்ததாக முன்னாள் அமைச்சர் பொன்முடிக்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து வழக்கை விசாரணைக்கு எடுத்திருந்தது. இந்த வழக்கு இன்றைக்கு நீதிபதி சதீஷ்குமார் முன்பு விசாரணைக்கு வந்தபோது காவல்துறை தரப்பில் ஆஜரான அரசின் தலைமை வழக்கறிஞர் இந்த விவகாரம் தொடர்பாக முன்னாள் அமைச்சர் பொன்முடிக்கு எதிராக அளிக்கப்பட்ட புகார்கள் மீது விசாரணை நடத்தப்பட்டு அதில் முகாந்திரம் இல்லை என்று முடிவு செய்து அந்த புகார்கள் அனைத்தும் முடித்து வைக்கப்பட்டு விட்டதாகவும் அந்த முடித்து வைக்கப்பட்ட விவரம் சம்பந்தப்பட்ட புகார்தாரர்களுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறி அது குறித்த விவரங்களை தாக்கல் செய்தார். அப்போது குறுக்கிட்ட நீதிபதி இந்த புகார்கள்ல முகாந்திரம் இல்லை என்று எந்த அடிப்படையில காவல்துறையினர் முடிவுக்கு வந்தனர் என்ற ஒரு கேள்வியை எழுப்பினார். இதற்கு பதிலளித்த தலைமை வழக்கறிஞர் 1972ஆம் ஆண்டு சமூக சீர்திருத்தவாதி ஒருவர் தெரிவித்த கருத்துக்களையே முன்னாள் அமைச்சர் தெரிவித்ததாகவும் முழு வீடியோவை பார்த்தால் அந்த விவரங்கள் தெரிய வரும் என்ற ஒரு விளக்கத்தை தலைமை வழக்கறிஞர் தெரிவித்தார். இதையடுத்து முன்னாள் அமைச்சர் பொன்முடியின் அந்த முழு பேச்சு குறித்த வீடியோவையும் 1972ஆம் ஆண்டு அந்த சமூக சீர்திருத்த தலைவர் பேசிய பேச்சுக்களினுடைய விவரங்களையும் தாக்கல் செய்யும்படி காவல்துறைக்கு உத்தரவிட்டு இந்த வழக்கினுடைய விசாரணையை ஆகஸ்ட் 28ஆம் தேதிக்கு நீதிபதி சதீஷ்குமார் தள்ளி வைத்திருக்கிறார்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.